ஊரில் எடா கூடம் கோளாறு, புரடியா சீனம் போட்ட ஏரியாவை தாண்ட மாட்ட, போன போதுன்னு விட்டு போறேன் நல்லாரு.
நடியிலே பாடுங்க, நல்லா இருக்கும்.
நிறைய பேரு சுத்துறாங்க சும்மா பேருக்கு, மாத்திரை பாட்டு ஸ்ரீதருன்னா தெரியும் மச்சான் ஊருக்கு. வா மச்சான் எப்படி இருக்கிற, வா மாமா நல்லா இருக்கிற, ஊரில் எடா கூட கோளாறு, புரடியா சீனம் போட்ட ஏரியாவை தாண்ட மாட்ட, போன போதுன்னு விட்டு போறேன் நல்லாரு. நிறைய பேர் சுத்துறாங்க சும்மா பேருக்கு, மாத்திரை பாட்டு ஸ்ரீதரன்னா தெரியும் மச்சான் ஊருக்கு. நிறைய பேர் சுத்துறாங்க சும்மா பேருக்கு, மாத்திரை பாட்டு ஸ்ரீதரன்னா தெரியும் மச்சான் ஊருக்கு. வா மச்சான் எப்படி இருக்கிற, வா மாமா நல்லா இருக்கிற, ஊரில் ஏடா கூட கோளாறு, புரடியா சீனம் போட்ட ஏரியாவே தாண்ட மாட்டேன், போன போதுன்னு விட்டு போறேன் நல்லாரு, நாங்கெல்லாம் கோளாறு.
அப்புறம் அப்படியே அப்படியே வீடியோ எடுக்க சொல்லு. அப்பா கூட பாப்பா.
மண்ணில் பொறுக்கிறது ஒரு தடவை, அன்பா பேசி போய் பழகிடுவேன். காலை நீட்டி பத்துக்கு நாவும் ஆட்டம் எல்லாமே அடங்கிடுண்டா. பொறாம புச்சரிப்பு வானா மச்சான், நல்ல பேரு கிடைக்கும் அடுத்தவன வாழ வச்சா. பொறாம புச்சரிப்பு வானா மச்சான், பொறாம புச்சரிப்பு வானா மச்சான், நல்ல பேரு கிடைக்கும் அடுத்தவன வாழ வச்சா. நீ நானும் தாய் வயிற்றுல வந்தோம், நீ நானும் தாய் வயிற்றுல வந்தோம், 100 அடி இடம் இருந்தாலும் 6 அடி தான் சொந்தம். நீ நானும் தாய் வயிற்றுல வந்தோம், கோடி பணம் இருந்தாலும் 6 அடி தான் சொந்தம். வா மச்சான் எப்படி இருக்கிற, வா மாமா நல்லா இருக்கிற, ஊரில் இடம் கூட கோளாறு, புரடியா சீனம் போட்ட ஏரியாவை தாண்ட மாட்ட, போனா போதுன்னு விட்டு போறேன் நல்லாரு, நாங்கெல்லாம் கோளாறு. எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லைண்ணா. பின்னால கேவலமா பேச வைக்காத, அடுத்தவன் பொருள் மேல ஆசை வைக்காத. லோக்கலு காணா டொலாக்கு டபலா, என்னடா வாழ்க்கை இது வாழ்ந்து பாரு டபுளா. கஷ்டமோ நஷ்டமோ தேடி வரோம், நீ போனா கூட பின்னாலேயே ஓடி வரோம். கஷ்டமோ நஷ்டமோ தேடி வரோம், அட கஷ்டமோ நஷ்டமோ தேடி வரோம், நீ போனா கூட பின்னாலேயே ஓடி வரோம். டேலண்டாக வாழணுண்டா உன் ஜோக்குல, கதையை விட்டு தாண்டா பிடிக்கணும் நீ போற போக்குல, மச்சான் ஜில் ஜோக்குல. எனக்கு வசதி இல்லை சொல்ல போனா ஏல, எனக்கு வசதி இல்லை சொல்ல போனா ஏல, மாதம் அருளால வாழ்ந்து வருவோம் மேல. எனக்கு வசதி இல்லை சொல்ல போனா ஏல, மாதம் அருளால வாழ்ந்து வருவோம் மேல. இல வதையில் உள்ள வீட்டுல வந்தனால ரொம்ப ஆயினீங்கன்னா போயிடுவீங்க கீழே.
வேறு பாட்டு.